ஸோ tnpsc எக்ஸாம்ல கேட்ட கேள்வி, ஒரு நூற்றாண்டினுடைய கடைசி நாளாக எது இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நூற்றாண்டினுடைய கடைசி நாளாக எது இருக்காது? இப்ப 100 வருஷத்துல எத்தனை ஆட் டேஸ் இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஒரு ஆட் டே இருக்குமா? 200 வருஷத்துல, சாரி 100 வருஷத்துல 5 ஆட் டேஸ் இருக்கும்னு படிச்சோம். 200 வருஷத்துல 3 ஆட் டேஸ் இருக்கும். 300 வருஷத்துல ஒரு ஆட் டே இருக்கும். 400 வருஷத்துல 0 ஆட் டேஸ் இருக்குன்னு பார்த்தோமா? 0 ஆட் டேஸ்க்கு என்ன கரஸ்பாண்டிங் டேங்க? சண்டே. அப்போ 400 வருஷத்துக்கு ஒரு முறை டிசம்பர் 31ஆம் தேதி என்னவா இருக்கும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும். 1ன்னு வந்துச்சு அப்படின்னா மண்டேவா? ரைட். அடுத்து 3ன்னு வந்துச்சு அப்படின்னா 2னா tuesday, 3னா வெனஸ்டேங்க. 200 வருஷத்துக்கு ஒரு முறை கடைசி நாள் புதன்கிழமையாக முடியுங்க. 5 அப்படிங்கிறது ஃப்ரைடே. அப்ப 100 வருஷத்துக்கு ஒரு முறை கடைசி நாள் ஃப்ரைடேங்க. ரைட். இப்ப இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா, எதெல்லாம் எந்த நம்பர் எல்லாம் வரல? 2ங்கிற நம்பர் வரல, 4ங்கிற நம்பர் வரல, 6ங்கிற நம்பர் வரல. 2 அப்படிங்கிறது tuesday, செவ்வாய்க்கிழமைங்க. 4 அப்படிங்கிறது thursday, வியாழன் கிழமைங்க. 6 அப்படிங்கிறது saturday, சனிக்கிழமை. அப்போ ஒரு நூற்றாண்டினுடைய கடைசி நாளாக இதெல்லாம் இருக்காது அப்படின்னா கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை இருக்காது, வியாழன் கிழமை இருக்காது, சனிக்கிழமை இருக்காது. ஆப்ஷன்ல ஏதாவது ஒண்ணுதான் கொடுப்பாங்க. அப்ப செவ்வாய்க்கிழமைன்னு கொடுத்திருக்காங்க, tuesday அப்படிங்கிறது ஆன்சர். ஒரு நூற்றாண்டினுடைய கடைசி நாளாக இதெல்லாம் இருக்காது. 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் எல்லாம் இருக்காது. ஏன் அதெல்லாம் இருக்காது? இங்க நம்ம பார்த்திருக்கோம். 100க்கு 200க்கு 300க்கு 400க்குலாம் என்ன வருது? மறுபடியும் 500ன்னு சொன்னா 500 400 கூட்டல் 100ன்னு சொல்லுவோம். அப்ப 400 கூட்டல் 100ன்னா 5ங்கிறது சொல்லிடுவோம். 0 கூட்டல் 5 5ன்னு சொல்லிடுவோம் 500 வருஷத்துல. இதே தான் ரிப்பீட்டடா இருக்க போகுது. அப்போ ஒரு நூற்றாண்டினுடைய கடைசி நாளாக செவ்வாய்க்கிழமையாக வராது, வியாழன் கிழமையாக வராது, சனிக்கிழமையாக வராது. ஆப்ஷன்ல எது இருக்கோ அதை ஆன்சரா சொல்லலாம். ஆனா நமக்கு எக்ஸாம்ல கேட்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையை வச்சு மட்டும்தான் கேட்டிருந்திருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் கொஷின்ஸை யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைன்னு படிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா வியாழன் கிழமையும் வராது, சனிக்கிழமையும் வராதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஆப்ஷனை மாத்தி கூட கேட்டுடலாம். செவ்வாய்க்கிழமை கொடுக்காம மீதி இருக்க 2 டேஸ்ல ஏதாவது ஒண்ணு கொடுக்கலாங்க. ரைட். ஒரு நூற்றாண்டினுடைய கடைசி நாளாக எது இருக்காது அப்படின்னா, நூற்றாண்டுனா முதல்ல எதுனா டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி, டிசம்பர் 31 2100. கடைசீட்ல 2 0 இருந்துச்சு அப்படின்னா அதை நூற்றாண்டுன்னு சொல்றோம். ரைட். இப்போ இந்த நூற்றாண்டினுடைய கடைசி நாளாக இந்த செவ்வாய், வியாழன், சனி அப்படிங்கிற கிழமைகள் வராது.